Hi friends, welcome to TN e-Sevai channel. இந்த வீடியோவில் நாம் பிரதம மந்திரி ஜன்தன் யோஜனா என்ற மத்திய அரசோட திட்டத்தை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். மேலும் நீங்கள் இந்த ஸ்கீம் மூலமாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பணமே இல்லைனாலும் 10,000 ரூபாய் வரைக்கும் எடுத்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா ஸ்கீமை மத்திய அரசு எதற்காக கொண்டு வந்தாங்கன்னா, நாட்டில் உள்ள அனைவருக்கும் ஒரு சேமிப்பு வங்கி கணக்கு இருக்கணும். மேலும் நிறைய பேரால் பேங்க்கில் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியல. அதனால் அனைவருக்கும் இந்த 0 balance account Open பண்ணக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட்டு இந்த 0 balance account வச்சுருக்கவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட்டு நார்மல் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்களோ சேம் அதே மாதிரி இந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுக்கும் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அடுத்தது ரூபே டெபிட் கார்டு கொடுப்பாங்க. மேலும் 1 லட்சம் ரூபாய் முதல் 2 லட்சம் ரூபாய் வரை இலவச விபத்து காப்பீடு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் பணமே இல்லைனாலும் 10,000 ரூபாய் வரை பணம் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த 10,000 ரூபாய் பணத்தை எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த 10,000 ரூபாய் பணத்தை பேங்க்குக்கு நேரடியாக போய் தான் எடுக்க முடியும். இந்த ஸ்கீமுக்கு எல்லா பேங்க்லேயும் தனியாக ஃபார்ம் இருக்கும். அதை ஃபில் பண்ணி உங்கள் பேங்க் மேனேஜர்கிட்ட கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு பேங்க் மேனேஜர் உங்கள் அக்கௌண்ட் ஹிஸ்ட்ரியை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கான ஓவர் டிராஃப்ட் அமௌண்ட்டை கொடுப்பாங்க. ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி 6 மாதத்துக்கு மேலே ஆகியிருந்தால் தான் இந்த 10,000 ரூபாய் ஓவர் டிராஃப்ட் அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.